நீட் வந்துச்சுன்னா திமுக நடத்தக்கூடிய தனியார் கல்லூரியில கேபிடேஷன்ல சீட்டை விற்க முடியாது. அதனாலதான் நீட்டை எதிர்த்து திமுக ஒரு ஒரு நாடகம் போடுறாங்க. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு தம்பி வந்து பேசுறான், நான் நீட்டுக்கு எதிரி, நீட்டை ஒழிக்கணும். பத்திரிகை நண்பர் தம்பிகிட்ட கேட்கிறார், தம்பி எந்த காலேஜ்லப்பா படிக்கிறேன்? அந்த தம்பி வாய் தவறி தெரியாம நான் ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்து படிக்கிறேங்க அப்படின்னு ஒரு காலேஜ் பேர் சொல்றாங்க. அதை இன்கம் டாக்ஸ்கார யாரோ கேட்கும் பொழுது அவனுக்கு தெரிஞ்சிருச்சு இது jagathrakshagan அவர் கல்லூரி. அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள் கழிச்சு ரைட் அடிச்சா நானூறு கோடி ரூபாய் கேபிடேஷன் ஃபீ ஸ்லிப் கிடைக்கும். அதனால திமுக நண்பர்களே, நிறைய நீட் எதிர்ப்பு டிராமா போட்டுக்கிட்டே இருங்க, நிறைய பேர்த்த மேடையில் ஏறி பேச வச்சுக்கிட்டே இருங்க. உங்களுடைய ஒரு ஒரு கல்லூரியுமே இதுல மாட்டத்தான் போகுது. திமுகவுடைய நீட் எதிர்ப்பு என்பது ஒரு சின்ன உதாரணம் கொடுத்து கொடுக்குறேங்க ஐயா. திமுக இதுவரை ஐந்து முறை முழுமையாக முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. இப்ப ஆறாவது முறை. திமுக கட்சி ஆரம்பித்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஐந்து முறை இருந்துட்டு இப்ப ஆறாவது முறை. திமுக மொத்தமா தமிழ்நாட்டுக்கு எத்தனை அரசு மருத்துவமனை கல்லூரி கொண்டு வந்தாங்க யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். திமுக ஆட்சியெல்லாம் சேர்த்து ஐந்து முறை ஆட்சியில் இருந்த திமுக ஆறாவது முறை இத்தனை ஆண்டுகளாக ஆட்சியிலிருந்து தமிழகத்திற்கு கொண்டு வந்த மொத்த அரசு மருத்துவ கல்லூரி எவ்வளவுங்க? அஞ்சு. மோடி ஐயா ஒரே நேரத்துல தமிழகத்திற்கு எவ்வளவு அரசு மருத்துவக் கல்லூரி கொடுத்தாருங்க? பதினொன்னு. இதுலதான் இந்த நீட்டு டிராமா இருக்குது. திமுகவை பொறுத்தவரை தமிழகத்திற்கு எப்பொழுதுமே அரசு மருத்துவ கல்லூரி வேண்டாம். ஆனா திமுக தமிழகத்திற்கு பதினேழுக்கு மேல தனியார் மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்காங்க. இதைத்தான் நீங்க பாயிண்ட் பிடிக்கணும். தனியார் மருத்துவக் கல்லூரி என்பது திமுகவும் பினாமிகளும் நடத்தக்கூடியது. அதுல ஒரு சீட்டை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சூப்பரா லாக் பண்ணுவாங்க. எப்படி லாக் பண்ணுவாங்கன்னாங்க, நம்ம குழந்தைங்க எல்லாம் நானும் ராசிபுரத்துல படிக்கும் பொழுது மெடிக்கல் என்ட்ரன்ஸ் எழுதுவேன், இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸ் எழுதுவேன். அந்த லிஸ்ட் திமுக கையில இருக்கும். திமுகவுடைய மருத்துவ அமைச்சர் கையில லிஸ்ட் இருக்கும். ஒரு வாரம் கழிச்சு இன்டர்நெட்ல போடுவாங்க. அப்பதான் நமக்கு மெரிட் லிஸ்ட் தெரியும், நமக்கு டாக்டர் கிடைச்சதா டாக்டர் கிடைக்கலையான்னு. நான் சொல்லிங்க, ஆற்காட்டு வீராசாமி என்ன சொல்றார், அந்த லிஸ்ட் ஆற்காடு வீராசாமி அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது கைக்கு லிஸ்ட். உடனே ஆற்காடு வீராசாமி அவர் என்ன பண்ணுவார்னா, தனியார் மருத்துவக் கல்லூரிக்கெல்லாம் இந்த லிஸ்ட்டை கொடுத்துருவார். மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கங்க, இன்ன லிஸ்ட் மக்கள் பார்வைக்கு வரல, மந்திரி கையில தான் அந்த லிஸ்ட் இருக்கு. தனியார் மருத்துவக் கல்லூரி லிஸ்ட்டை வாங்கிட்டு பார்ப்பாங்க, இந்த லிஸ்ட்ல யாருக்கெல்லாம் உறுதியா அரசு மருத்துவக் கல்லூரி கிடைக்கும். உங்களுக்கு தெரியும், ரேங்க் பத்துனா உறுதியா கிடைக்கும், ரேங்க் பதினஞ்சு உறுதியா கிடைக்கும், ரேங்க் ஐம்பது உறுதியா கிடைக்கும். அந்த குடும்பத்தை கான்டாக்ட் பண்ணுவாங்க. தம்பி ஏன் தனியார் மருத்துவக் கல்லூரி ஒரு சீட் எடுத்துக்கப்பா, லாக் பண்ணி வச்சுக்கப்பான்னு. ஒரு லட்சம் ரூபாய் இவங்களே பணத்தை கட்டி அந்த பையனுக்கு ஒரு சீட்டை போட்டுருவாங்க.
ஒரு வாரம் கழித்து அரசு பொதுமக்களுக்கு பட்டியலை வெளியிடும். அதன் பிறகு ஒரு மாதம் கழித்து கவுன்சிலிங் ஆரம்பிக்கும். கவுன்சிலிங் இந்த தம்பிக்கு அரசு மருத்துவக் கல்லூரியில சீட்டு கிடைச்சிரும். அப்ப தனியார் மருத்துவக் கல்லூரியில லாக் செய்யப்பட்ட அந்த சீட்டு டொனேஷனுக்கு விற்கப்படும். இதுதான் திமுகவினுடைய நீட்டு டிராமா. இது வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த லிஸ்ட்டை வச்சு விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. ஒரு லிஸ்ட்டை வச்சு தனியார் கல்லூரிகளை வச்சு ஒரு சீட்டை மூணு கோடி நாலு கோடி அஞ்சு கோடிக்கு வித்தாங்க. இப்ப மோடி ஐயா என்ன பண்ணிட்டாரு? நீ தனியார் கல்லூரிக்கு போனாலும் நீட்டு, நீ அரசு கல்லூரிக்கு போனால் நீட்டு, நீ இந்தியால எந்த கல்லூரிக்கு போனால் நீட்டு, ஒரே ஒரு காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன், ஒரே ஒரு லிஸ்ட். உனக்கு அரசு மருத்துவக் கல்லூரி கிடைச்சா அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போ. இன்னைக்கு இவர்கள் சொல்லுகின்றார்கள் திமுக, ஏன்னா நீட்டை பத்தி நம்ம பேசணுங்க. ஏன்னா திமுக சில உடன்பிறப்புகள் கையெழுத்து வாங்குற அங்கங்க சுத்திக்கிட்டு இருக்கிறான். ஐம்பது லட்சம் கையெழுத்துங்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. திமுக தலைவர் சொல்றாரு தொண்டர்களே ஒன்றரை கோடி இருக்காங்க. அப்ப எதுக்கு ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குற? அஞ்சு கோடி கையெழுத்து வாங்கணுமல்ல. நீ உண்மையாலுமே சரியான ஆளா இருந்தா, நீ சரியான முதலமைச்சரா இருந்தா, சரியான கட்சியா இருந்தா நீ அஞ்சு கோடி வாங்கு. தொண்டர்கள் ஒன்றரை கோடி வச்சுக்கிட்டு இவங்க சொல்றது எத்தனை எனக்கு தெரியாதுங்க. தொண்டர்கள் ஒன்றரை கோடி வைத்துக் கொண்டு இவர்கள் சொல்வது ஐம்பது லட்சம் கையெழுத்து, அது சாதனையாம், வரலாற்று சாதனையாக ஐம்பது லட்சம் கையெழுத்து. இது எப்படி நாங்க அந்த கூவத்துல kalaignar karunanithi அற்புதமா சொல்லுவார், மத்திய அரசு பணம் கொடுத்து கொடுக்குது கூவத்தை சுத்தம் பண்ண, பணத்தை எல்லாம் சாப்பிட்டாச்சு. மத்திய அரசுல இருந்து ஒரு குழு ஆராய வருது. உடனே கலைஞர்கிட்ட கேட்கிறாங்க, போய் ஆராயலாமாங்க ஐயா, கூவத்தை சுத்தப்படுத்திட்டீங்கன்னா? ஐயோ கூவத்துல முதலை இருக்கு, போனீங்கன்னா கடிச்சு வச்சிரும், ஆராய போகாதே. இது திமுகவுடைய டிராமா. சர்க்கரை இருக்காது, சர்க்கரை இருந்த சாக்க கரையான் சாப்பிட்டிருக்கும். தொடர்ச்சியாக இதே டிராமாவை பண்ணி பண்ணி சர்க்காரிய கமிஷன்ல மாட்டி கையெழுத்து டிராமாவை மறுபடியும் திமுக எடுத்து ஐம்பது லட்சம் கையெழுத்து. அதனால திமுக உடன்பிறப்புகள் யாராச்சும் கேட்டுட்டு இருந்தா நான் சொல்ல விருப்பப்படுறேன், மோடி அவர்கள் ஒரு புது ஆர்டர் போட்டிருக்காங்க. தனியார் மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய பாதி சீட்டை அரசு மருத்துவக் கல்லூரியினுடைய ஃபீஸை வாங்கணும்னு மோடி ஐயா ஆர்டர் போட்டிருக்காங்க. நீங்க சரியான ஆம்பளையா இருந்தா தமிழகத்துல போய் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணு. அதாவது மறுபடியும் சொல்லுகின்றேன், ஐம்பது சதவீத அரசு மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரிக்கு என்ன ஃபீஸ்? வருஷத்துக்கு பதிமூணாயிரம் ரூபாய். தனியார் மருத்துவக் கல்லூரியினுடைய ஐம்பது சதவீத பாதி சீட்டுக்கு பதிமூணாயிரம் தான் வாங்கணும். மிச்ச பாதி தான் நீ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாங்கணும். தமிழ்நாட்டுல நடைமுறைப்படுத்தாம டிராமா பண்ணிட்டு எதற்காக போலி நீட் எதிர்ப்பு நாடகத்தை நீங்க போட்டுக்கிட்டு இருக்கீங்க? எதற்காக இதை நான் சொல்லுகின்றேன் என்றால் சகோதர சகோதரிகளே, jagathrakshagan ரைடுலயே நமக்கு தெரிஞ்சிருச்சு, நீட்டு வந்த பிறகும் ஏதோ ஃப்ராடு பண்ணி நானூறு கோடி ரூபாய்க்கு சீட்டை வித்திருக்காங்க. நீட்டு வந்த பிறகு சீட்டை விற்க முடியாதுங்க.
இரண்டாயிரத்தி பதினான்குல இருந்து சீட்டை விற்க முடியாது. ஆனா இந்த தம்பி ஒன்றரை கோடி ரூபா கொடுத்து இப்ப சேர்ந்திருக்கிறான். அந்த தம்பி மைக்ல சொல்றான் ஒன்றரை கோடி கொடுத்தேன். அதனால் நீங்களாகவே வருமான வரித்துறை வருமான வரித்துறையை வெத்தலை பாக்கு வச்சு நீங்க கூப்பிட்டா நான் என்ன பண்ண முடியும்? உடனே BJP மேல Annamalai மேல குற்றம் சுமத்துவாங்க, இவன் தான் போய் டெல்லியில போய் நோண்டி விட்டு கூட்டிட்டு வர்றான். நீங்க வெத்தலை பாக்க வச்சு வாங்க வாங்க தமிழ்நாட்டுக்கு வாங்கன்னா நாங்க தடுக்கவா போறோம்?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.